அனைவருக்கும் வணக்கங்க. இந்த குட்டியோட வீடியோ ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இதுக்கு என்னாச்சுன்ட்டு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி துடியலூருக்கு ஒரு பர்சனல் விஷயமா போயிருந்தேன். அந்த வேலை முடிச்சுட்டு நான் திரும்பி வரும்போது ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதனால் நான் அங்கே நின்னேன். இல்லை அப்படின்னா நான் கடந்து போயிருப்பேன். அந்த ஃபோன் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு டேனிங்கில் இந்த குட்டி படுத்திருந்தது. நான் அப்போ நினச்சேன், என்னடா இப்படி டேனிங்கில் படுத்திருக்குதே, இங்கே ப வண்டிகள்லாம் திரும்புகிற இடம் எப்படி பார்த்து திரும்புவாங்களா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கார் திரும்பிச்சு. திரும்பி இது மேலே ஃபஸ்ட்டு வீலும் ஏறிச்சு, பின்னாடி வீலும் ஏறிச்சு. அது கண்ணு முன்னாடி பார்த்தேன் நான். ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதை பார்த்துட்டு நான் ஓடி போ ஐயோ அடிச்சிட்டிங்களே அப்படின்ட்டு ஓடினேன். காருக்காரங்களே நிறுத்துனாங்க. நிறுத்தி ஆனால் அவங்க இறங்கக்கூட இல்லைங்க. அந்த கிளாஸு கூட இறங்கி பார்க்கல. நாயை அடிச்சிட்டோன்னு தெரியுது. அதாவது அடித்தது கூட நான் தப்பு சொல்லலை, தெரியாமல் கூட ஏற்றிருக்கலாம். யாருமே ஒரு உயிர் போகட்டுங்கிற இது பண்ணுற அளவுக்கு ரொம்ப மோசமான மனிதர்கள் இல்லை. ஆனால் அவங்க என்னென்னா, அது பக்கத்தில் ஒரு லேடி உட்காந்துருக்காங்க. மனிதாபிமானமே சுத்தமாக செத்து போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த கிளாஸை கூட இறக்கலைங்க. நாய் தானே அடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கூலாக அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்கங்க. அங்கே மனிதாபிமானம் செத்து போயிருச்சுங்க. அதை தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த குட்டியை வந்து நாங்கள் தொடவே முடியல. அந்த பையனவே வந்து லைட்டாக கடிச்சு வச்சிருச்சு. அந்த பசங்க தான் வந்து இதுக்கு இதுக்கு சாப்பாடு பிஸ்கட்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கு இருந்தால் ஒரு ஆறு மாதம் தாங்க இருக்கும் அந்த குட்டிக்கு. அப்புறம் நான் செந்தில் சாருக்கு நம்ம டாக்டருக்கெல்லாம் வந்து இது வீடியோ அனுப்பி பார்க்குறப்ப நம்ம டாக்டர் என்ன சொன்னார்னா, இது கத்துறப்ப யூரின் வழியாக பிளட்டு வந்துச்சு அப்படிங்கிறப்ப ரொம்ப வந்து உள்ளே டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா வலியிலேயே கத்தி கத்தி தாங்க அது இறந்து போயிடும். பக்கத்துலேயே ஏதாவது டாக்டர் பாருங்கள், முடிஞ்சால் ம காலையில் இங்கே கொண்டு வாங்க, ஃபஸ்ட்டு அங்கே பாருங்கள் அப்படின்னாருங்க. அப்புறம் நான் செந்தில் சார் ஒரு ரெண்டு மூணு நம்பர் கொடுத்தாரு. அங்கெல்லாம் கால் பண்ணி கேட்டதில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேயே ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அங்கே தான் கொண்டு போனோம். இந்த பசங்க வந்து ரொம்ப நல்ல பசங்கங்க. நான் கூட பணம் எல்லாம் இருக்கா என்னம்மா தம்பின்னு கேட்டேன். பரவாயில்லக்கா, நம்ம சம்பாதிக்கிறது எதுக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பசங்களுமே நல்லா ஹெல்ப் பண்ணுனாங்க. அதில் ஒரு பையன் வெட்டினரிக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொண்டு போனோம். அவங்க என்னென்னாங்க, இது வந்து கண்டிப்பாக எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாதாம்மா தெரியும், எக்ஸ்ரே வசதி வந்து அங்கே இல்லைங்களாம்மா, துல்லியமாக காட்டுற மிஷின் அங்கே இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம கோயம்புத்தூரில் கங்கா ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே போக சொன்னாங்க. அங்கே கொண்டு போனோம். அதாவது மனிதாபிமானம் ஒரு பக்கம் இறந்தது, ஒரு பக்கம் வாழுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு பசங்களும் மறுபடியும் அந்த குட்டியை அங்கேயே எடுத்துகிட்டு போனாங்க. பரவாயில்லக்கா அது கிடந்துட்டு போட்டுன்னு சொல்லலை. அதே போல் பணத்துக்கும் செலவாகுன்னு சொல்லி ஃபீல் பண்ணலைங்க. நல்ல பசங்க, அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நான் கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். அந்தளவுக்கு நல்ல பசங்க. அங்கே இருந்து ஒரு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு பக்கமே வந்துச்சுங்க. அங்கே நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா பத்து மணி கிட்ட ஆயிடுச்சு.
இது ஆரம்பம் ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சுது. ஒரு ஒம்பதே முக்கால் பத்துங்கிறப்ப நாங்கள் அங்கே போயிட்டோம். அங்கே போய் சே இந்த பசங்க என்னென்னாங்க, அக்கா நீங்கள் ரொம்ப தூரம் போகணும், நீங்கள் போங்க அக்கா, நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு பதினொன்றரை ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு. மறுநாள் கூப்பிட்டு கேட்டால் அந்த பசங்க சொன்னாங்க, லைட்டாக எலும்பு தான் நழுவியிருக்காமாங்க்கா அப்படின்னாங்க. என்ன நான் எங்களால் வந்து நடக்க முடியலைன்னா பார்த்துக்க முடியுமா என்னமோன்னாங்க. திரும்பவும் அந்த குட்டி அந்த டேனிங்கில் தான் போய் படுக்குது. சரி பார்க்கலாங்க, ஒரு பத்து நாள் கழித்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நூலிலையில் உயிர் தப்பி இருக்குது, மறுபடியும் பாவம் அது போயிட வேணாமேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எண்ணம். அதனால் பார்க்கலாம், நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இது அந்த இடத்துல போய் போய் படுத்து பழகிருச்சுங்களாமா, அதனால் அந்த இடத்த மாற்றிக்க மாட்டேங்குது. அந்த பசங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலேனாங்க. சரி நம்ம வீட்டில் தான் இவ்வளோ பேர் இருக்காங்களே, ஒரு ஆளோட ஒன்றா இருந்துட்டு போகட்டுன்னு நினைக்கிறோம். பார்க்கலாங்க, அடுத்த அப்டேட்டு உங்களுக்கு தர்றேங்க.